வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் சுவாமிஜி அவர்கள் டெல்லியில் இருந்த சமயம் பிணக்கு ஏற்பட்டு பிரிந்திருந்த தம்பதியரை நேரில் சந்திக்காமலேயே அவர்களை எப்படி இணைத்தார்கள், அதற்கு சுவாமிஜி அவர்கள் கையாண்ட உரையாடல் பாவனை என்ன, எந்த நேரத்தில் அதை செய்தார்கள் என்பதை மகரிஷியின் குரலிலேயே கேட்க உள்ளோம். மகரிஷியின் ஒரு சிறிய உரையை தொடர்ந்து மேலும் சில விளக்கம் காண உள்ளோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
டெல்லியில் ஒரு பல குடும்பங்களில் சில சந்தர்ப்பங்களில் நான் ஒரு வாழ்த்து கொடுக்க வேண்டியது வந்தது. திருமணம் ஆச்சு, அந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் ஒத்துக்கலை. பையன் இட்டுட்டு போக மாட்டேன்றான், என் பெண்ணு கஷ்டப்படுறா, நீங்கள் ஏதாயிலும் செய்யணும்னு சொல்லி வர்றாங்க. அப்போ இரண்டு பேருடைய ஃபோட்டோ கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது. ஃபோட்டோ கொடுப்பாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துருந்துட்டு, நமக்கு அமைதியான நேரம் வேணுமே. அமைதியான நேரம்னா நான் அது மேலே மனம் செலுத்துகிற போது என்னை மற்றவங்க நினைக்காத இருக்கணும். அந்த மாதிரி நேரம் எப்போ வருது? ராத்திரியில் 1 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தான் வருது. மற்ற நேரத்தில் சாதாரணமாக நினைக்கிறத விட என்ன பிச்சு எடுக்கிறாங்க. அதனால் அந்த நேரத்தில் நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதனுடைய கான்சன்ட்ரேஷனுடைய அளவு குறையுது. என்ன செய்யறது? அந்த அந்த சூட்சத்தையே சொல்கிறேன் உங்களுக்கு. பெண்ணையும் பையனையும் அங்கே ஃபோட்டோவில் பார்த்த மாதிரியாகவே அங்கே உருவகப்படுத்தி கொண்டு ஒருவருக்கு ஒரு கைப்பிடித்து கொண்டு அன்பாக நாம் வாழப்போகிறோம். இனிமே நம்ம உள்ளத்தில் எந்த விதமான ஒரு பிணக்கு இருக்காது, ரொம்ப அன்பாக இருக்கிறோம். இது நம்முடைய சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொல், அதுபடி நாம் நடந்து கொள்ள போகிறோம் என்று சொல்லி அந்த உரையாடுற மாதிரியான பாவனை, அந்த உரையாடுற பாவனை வரைக்கும் மனம் அதையே நினைக்கிறோமே.
நீங்க செய்து பாருங்க ஏதாயிலும் ஒண்ணு, அதுக்குள்ள எத்தனை தரம் குதிச்சு போய் வந்து திரும்பி கர்ணம் போட்டு அந்த மாதிரி வரும் மனம்.
வாழ்க வளமுடன். 22/9/2002 அன்று நடந்த பிரம்மஞான பயிற்சியில் தான் சுவாமிஜி அவர்கள் மழை தவம் நடத்தி இந்த உரையை நிகழ்த்தினாங்க. அப்போ தான் இந்த சம்பவத்தை வந்து சொன்னாங்க. மேலும் ஒரு சம்பவம் பற்றியும் சுவாமிஜி சொல்லியிருக்கிறாங்க, அதை பார்க்கலாம். சுவாமிஜி மலேசியாவில் இருந்தபோது அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ்லேருந்து ஒரு 10 பேர் சுவாமிஜியை பார்க்க வந்தாங்களாம். சுவாமிஜியை பார்த்து வாழ்த்து வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சுவாமிஜி கேட்டாங்களாம். ஹரித்வாருக்கு போகணும், 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற அந்த கும்பமேளாவில் கலந்து கொள்ளணும், அதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ சுவாமிஜி கேட்டாங்களா, நீங்கள் ஏற்கனவே அந்த இடத்திற்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டபோது இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, அங்கே தங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கும் அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ எங்கே போய் தங்க போகிறீங்க, அங்கே இடம் கிடைக்காதே, மணலில் போய் படுத்து தூங்க முடியுமா உங்களால் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி கேட்டாங்களாம். அப்போது ஏதோ வந்துட்டோம், என்ன செய்கிறது இனி அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொன்னாங்களாம். அப்போ சுவாமிஜி சொன்னாங்களாம், நான் சூக்குமமாக உங்களோட வர்றேன், எல்லா சௌகரியங்களும் உங்களுக்கு செய்து வைக்கிறேன், தைரியமாக போய் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சாங்களாம். இவங்க டெல்லிக்கு போனாங்களாம். போகிற வழியில் ஒரு உணவு விடுதியில் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது ஒரு அன்பர் வந்தாராம். வந்து, ஐயா நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, எங்கே போகணும் அப்படின்னு கேட்கும்போது ஹரித்வாருக்கு போகிறோம், ஏதாவது இடத்திற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கீங்களான்னு அந்த அன்பர் கேட்டாராம். இல்லை ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, இங்கே சாதாரணமாக யாருமே அணுகவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும், நீங்கள் எப்படி போய் தங்க போகிறீங்கன்னு சொல்லி ஒரு பேப்பரில் ஏதோ எழுதி கொடுத்து அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லி அவங்களும் அந்த பேப்பரை அந்த தாளில் இருக்கிற முகவரிக்கு போய் காமிச்சு அங்கே போனதும் அவங்க அவங்க தங்குறதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தாங்களாம். தூங்குறதுக்கு வசதியும் ஏற்பாடு செஞ்சு, தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சு, சாப்பாட்டுக்கும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்களாம். 3 நாளைக்கு நல்ல முறையில் அவங்க இருக்கிற மாதிரி செய்து அனுப்பிச்சி வச்சாங்களாம். இது போல் பல நிகழ்ச்சிகள் நடக்கும். எப்படின்னாக்கா, அந்த தவம் செய்கிறோம் இல்லைங்களா, மனம் தவம் செய்து மன அலைச்சூழலை குறைச்சி என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு சுவாமிஜி இந்த உதாரணத்தை சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி, அது எப்படி அப்படிங்கிறதையும் சுவாமிஜி எப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இறையாற்றல் தான் அறிவாக இருந்து கொண்டு அதனுடைய அலை தான் மனமாக இருக்குது. அப்போ அந்த மனதை தவத்தில் ஒருமுகப்படுத்தி கொள்ளணும். அப்படி கொள்ளும்போது ஒரு நன்மை நமக்கு என்ன நன்மை கிடைக்கிது அப்படின்னாக்க, ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மை அப்படிங்கிற 4 விதமான பலன்கள் கிடைக்கிது. இந்த 4 விதமான பலன்களையும் வைத்துக்கொண்டு முரண் இல்லாமல் வாழ்ந்தால் எதை நினைக்கிறோமோ அதை நடத்தலாம். நடக்கிறத மட்டும்தான் நம்மளால் நினைக்க முடியும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நம்முடைய காந்த ஆற்றலை ஒருங்கிணைத்து பலப்படுத்த வேண்டும். அதுக்கு தான் சிறிது நேரம் தவம் செய்துட்டு நம்முடைய சக்தியை, அறிவாக இருக்கக்கூடிய காந்த ஆற்றலை, அதனுடைய இருப்பை முதல்ல நாம் உணரணும். அப்புறம் அதனுடைய இருப்பை ஒன்று கூட்ட வேண்டும். ஒன்று கூட்டினதுக்கப்புறம் என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பாவித்து கொள்ள வேண்டும். பாவனை ஒன்றே போதும்னு பாரதி கூட சொல்லி உள்ளார். அப்படி பாவித்து எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது அப்படியே உருவகப்படுத்தி இந்த தம்பதியரை ஒன்று சேர்த்த செய்தியை சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி உருவகப்படுத்தி உரையாடல் மூலம் அவங்கள எப்படி ஒருங்கிணைத்தாங்களோ அது மாதிரி நம்ம செய்து கொண்டோம் அப்படின்னாக்க நடக்கும். நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்கும். நடக்கிறத மட்டும்தான் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மகாசக்தி, அந்த காந்த ஆற்றலை முறையாக பயன்படுத்தி எது வேணாலும் செய்யலாம். அப்படி தான் மழை தவத்தை நமக்கு வடிவமைத்து கொடுத்தாங்க. இது மாதிரி நாமளும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி இதில் விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. பல நன்மை இதை நமக்காக மட்டும் இல்லாமல் உலக நன்மைக்கும் கூட நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். உலக மக்கள் எல்லோரும் அமைதியாக இருக்கணும், செழிப்பாக வாழணும், மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம அப்படியே வான்காந்தத்தில் இந்த தவமெல்லாம் செய்து இது மாதிரி இருக்கணும்னு சொல்லி உருவகப்படுத்தி மனதுக்குள்ளாக நினைக்கும்போது அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.